அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தென் தமிழக அதிமுகவின் சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஆலோசனை. வரும் தேர்தலில் தென் தமிழகத்தில் அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்களா என்ற ஐயம் எழுந்துள்ளது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கியுள்ளது. அதிமுக கூட்டணியில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. மேலும் அன்புமணியின் பாமக இடம்பெற்றுள்ளது. வட தமிழகம் கொங்கு மண்டலத்தில் இந்த கூட்டணி அவர்களுக்கு வாக்கு வங்கியை பெற்றுத்தரலாம். அதே சமயத்தில் டெல்டா தென் தமிழகத்தில் இந்த கூட்டணியால் வாக்கு வங்கியை பெற முடியுமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. பாஜகவிற்கு கொங்கு மண்டலம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓரளவிற்கு செல்வாக்கு உள்ளது. ஆனால் மொத்த தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் இவருக்கான செல்வாக்குகள் இல்லை. இந்த கூட்டணியை வைத்து அதிமுக வெற்றி பெறுமா என்ற ஐயமும் இவர்களுக்கு எழுந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் விஜயோடு கூட்டணி என்று கூறிய போது இவர்கள் மிக சந்தோஷமாக இருந்து வந்தார்கள். மேலும் இந்த முறை நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடலாம், மேலும் அமைச்சரவையிலும் பங்கு கிடைக்கும் என பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களும் சீனியர்களும் கருதினார்கள். அதற்கும் தற்பொழுது வழி இல்லாமல் சென்றுவிட்டது. விஜய் ஒருபோதும் அதிமுகவோடு கூட்டணிக்கு வரமாட்டேன் என திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். தற்பொழுதைய சூழ்நிலையில் விஜய் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். இதனால் வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குமா அல்லது கரை சேருமா என்ற நிலையே பலருக்கு இருந்து வருகிறது. மற்றும் வட தமிழகத்தில் ஓரளவிற்கு அவர்களால் வெற்றியை பெற முடியும். ஆனால் டெல்டா தென் தமிழகத்தில் வெற்றி பெற முடியுமா என்ற ஐயம் அனைவர் மனதிலும் எழுந்து வருகிறது. ஏனெனில் தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் முக்குலத்தோரின் வாக்கு வங்கி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கியாக இருந்து வருகிறது. அந்த சமூகத்தைச் சேர்ந்த OPS, ttv தினகரன், சசிகலா போன்றவர்கள் தொடர்ச்சியாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். சமீபத்தில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த செங்கோட்டையனும் வெளியேற்றப்பட்டு விட்டார். எடப்பாடி பழனிசாமியும் அதே சமூகம் என்பதனால் கொங்கு மண்டலத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது. ஈரோடு மாவட்டத்தில் மட்டும்தான் சிறிய அளவிற்கு பாதிப்பு இருக்கும். அதே சமயத்தில் OPS, ttv தினகரன், சசிகலாவால் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் முக்குலத்தோர் ops மற்றும் சசிகலாவை தங்களது சமூகத்தினுடைய முக்கிய தலைவர்களாக கருதுகிறார்கள். அவர்களைத்தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். ஒரு காலத்தில் அதிமுக முக்குலத்தோருக்கான கட்சி என்று கூறும் அளவிற்கு இருந்தது. தற்பொழுது முக்குலத்தோர் தொடர்ச்சியாக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் அவர்களுக்கு வன்மத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் அவற்றை சரி செய்வதற்காக முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அதிமுகவின் பொருளாளர் பதவியையும், அதே சமூகத்தைச் சேர்ந்த RP உதயகுமாருக்கு அதிமுகவின் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டாலும் கூட இவர்கள் சமாதானம் ஆகவில்லை என்று கூறப்படுகிறது. அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தார். இதனால் ஒரு சிலர் சந்தோஷம் அடைந்தாலும் கூட இது ஒரு போலி வாக்குறுதி, இதனால் மத்திய அரசு வழங்கிவிடுமா என்ன, அப்படியே வழங்கினாலும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டதற்காக வழங்குகிறார்களா என்ன, எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோர் சமுதாயத்தை ஏமாற்றுவதற்காக இதுபோன்று செய்து வருகிறார். வரும் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை நம்பி இந்த தொகுதிகளில் நாம் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. OPS, சசிகலா போன்றவர்களது ஆதரவு இல்லாமல் டெல்டா தென் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது. ஒன்று இவர்களை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், இல்லையேல் நாம் போட்டியிடுவது தேவையில்லாத ஒன்று, பணம் தான் விரயமாகும், அதற்கு பதிலாக நாம் போட்டியிடாமலேயே இருந்து விடலாம் என இவர்கள் ஆலோசித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் கசிந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய விரக்தியில் இருந்து வருவதாகவும், மேலும் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியிடம் OPS ttv தினகரனை கூட்டணிக்கு கொண்டு வரவில்லை என்றால் நமக்கு தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய வாக்கு சரிவு ஏற்படும். நீங்கள் உங்களது கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள், இணைத்துக் கொள்ளாமல் செல்லுங்கள், அது உங்கள் கட்சியின் உட்கட்சி பிரச்சனை. அதே சமயத்தில் அவர்களை நமது கூட்டணிக்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும் என பாஜகவின் டெல்லி தலைமையும் விரும்புகிறது. அதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என சமாதானம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமியும் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொண்டுள்ளார். இரட்டை இலை சின்னத்தை எங்கள் கட்சியில் இணைக்க மாட்டோம், மேலும் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலும் போட்டியிடக்கூடாது, மற்றபடி நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் நீங்கள் அவர்களுக்கு பிரித்து கொடுங்கள் அல்லது ஏதாவது செய்யுங்கள், கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் என்னை எந்த விதத்திலும் அவர்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என கேட்டுக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.